ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அருமையான ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரே ஒரு பொருளை வச்சு ஒரு சூப்பரான hair dye வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர் வந்து மாத கணக்கில் எங்கள் முடி வந்து கருப்பாக இருக்கணுக்கா அப்படின்னு கேட்குறீங்க. அவங்க இந்த ஹேர் டையை நீங்கள் ரெடி பண்ணி போடுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு லைவ் ரிசல்ட் கொடுத்துருக்கு. செம்மையாக வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருள், அதிக பொருளே இல்லாத ஒரு hair dye. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடி பண்ணி ஒரு மணி நேரத்துலேயே எங்கள் தலையில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான hair dye தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க, இது என்ன பொருள், என்ன hair dye அப்படின்ட்டு வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான hair dye தான். அது மட்டும் இல்லாமல் மாத கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கரு கருன்னு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு hair dye யூஸ் பண்ணால் போதும். மந்த்லி நீங்கள் ஒன் டைம் போட்டாலே போதும். நல்லா 2 மாதம் வரைக்கும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அந்த அளவுக்கு. அதே மாதிரி வெள்ளை முடி, எவ்வளவு வெள்ளை முடி இருந்தாலும் ஒன் டைம் வந்து போடுறப்பவே உங்களுக்கு நல்லாவே கருப்பாக மாறிடும். இது லைவ் ரிசல்ட்டாகவே நீங்கள் ரெடி பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமாக வெள்ளை முடி இருக்குது, இத்தனை டை போட்டு எதுவுமே எங்களுக்கு ரெடி ஆகலை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹேர் டையை உடனே நீங்கள் அப்ளை பண்ணலாம். இப்போ பாருங்கள், Karunjeeragam த்தை நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. சும்மா லேசாக வறுத்து எடுத்திங்கனாவே போதும். நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு Karunjeeragam த்தை இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போது இந்த பாருங்கள், இந்த மாதிரி வெடிக்கிற மாதிரி லைட்டாக வறுத்து எடுத்ததே இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது லைட்டாக நீங்கள் வறுத்திங்கனாவே போதும். நல்லா சீக்கிரமாக ரொம்ப கருக விடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக வறுத்தாச்சு. இப்போ இது நல்லா நம்ம பவுட்ரு பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம பாருங்கள், 2 ஸ்பூன் அளவுக்கு Karunjeeragam த்தை நல்லா வறுத்தாச்சு. கொஞ்சமாக லைட்டாக நீங்கள் ஆற வச்சு ஒரு வெது வெதுப்பான ஹீட் இருக்கிறப்போ நீங்கள் இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இதை வந்து நம்ம நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா வந்து நைஸாக அரைப்பட்டுரும். நம்ம லைட்டாக தான் வறுத்து எடுத்தோம். நல்லா பாருங்கள், நல்லா ஒரு அளவுக்கு கருக விட்டால் போதும். ஏன்னா Karunjeeragam நல்லா நீட்டாக வந்து பொடியாயிரும். இப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சு. இந்த பொடியை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் பாருங்கள், இது நம்ம கையில் தொட்டுட்டு நீங்கள் இப்படி லைட்டாக எடுத்து தலையெல்லாம் சீவிட்டு ஆயில் தலையில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அந்த வெள்ளை முடியல அப்படியே வந்து பிடிச்சிக்கும். ஏன்னா இந்த Karunjeeragam த்தோட ஆயில் பசம் அதிகமாக இருக்கும், மெலனின் சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ hair dye எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாம். இப்போ அதே இரும்பு சட்டியை வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் அளவு பெரிய டம்ளரில் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க.
நான் வந்து நமக்கு ஹேர் டைக்கு தேவையான அளவு தான் நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். நான் வந்து ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன். இதில் வந்து நம்ம ஒரு 3/4 டம்ளர் அல்லது ஒரு அரை டம்ளர் அது வர வரைக்கும் நீங்கள் நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ தண்ணி சூடானதுக்கப்புறம் இல்லை 2-3 பொருள் வந்து நம்ம மிக்சடாக போட போகிறோங்க. அந்த Karunjeeragam த்தோடு இதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்போ உடனே ஒரு 2 மணி நேரம் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் சாதாரணமான தண்ணியில் கழுவுனாலே போதும், முடி வந்து நல்லா அடர் கருப்பாக இருக்கும். மந்த்லி நீங்கள் பாருங்கள், 2 மாதம் வரைக்குமே சூப்பராக கருமை மாறாது. அதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வரப்போ இளநரையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 மாதத்தில் ரொம்ப சூப்பராக ரிசல்ட்டு கொடுக்கும். நீங்கள் ஒரே டைம்லேயே நல்லா ரிசல்ட்டு தரும். ஏன்னா 1 2 வெள்ளை முடி இருந்துச்சு அப்படின்னா, அதிகமாக இருந்தது அப்படின்னா ரெண்டாவது ஸ்டெப்பு நீங்கள் 15 நாளைக்கு அடுத்து மறுபடியும் ஒரு 2 வாரம் கரம்பிச்சு திரும்பவும் ஒரு டைம் வந்து போட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாகவே நல்லா கருப்பாக மாறிடும். எப்போவுமே ஒரு தலைமுடிக்கு வந்து ஒருத்தரோட தலைமுடிக்கு வேலை செய்கிற மாதிரி அடுத்த தலைமுடிக்கு வந்து செய்யாது. அதனால் ஒவ்வொரு உடம்பை பொறுத்து தான் இது வேலை செய்யும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒன் டைம்லேயே ரிசல்ட்டை வந்து பண்ணாதீங்க. கண்டிப்பாக ரிசல்ட் கொடுக்கும். மீண்டும் ஒரு முறை பயன்படுத்துகிறப்ப உங்களுக்கு தெளிவான ஒரு ரிசல்ட் மட்டும் இல்லை, நல்ல நம்பிக்கையான ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கும். கண்டிப்பாக தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். இப்போது தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த தண்ணி கொதிக்கிறப்பவே வந்து பார்த்திங்கன்னா கருஞ்சீரக பவுடரை இதில் நம்ம சேர்த்துடலாம். நல்லா 2 ஸ்பூன் எடுத்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து சேர்த்துடலாம். அதே மாதிரி Karunjeeragam த்தை நீங்கள் அரைக்கிறப்போ ஈரப்பதம் இல்லாமல் போட்டுக்கோங்க மிக்சி ஜாரில். இப்போ இது நல்லா நம்ம பொடி பண்ணிட்டோம். அதனால் நான் வந்து சளிச்செல்லாம் எடுக்கலை. ஏன்னா அந்த திப்பு திப்பாலாம் வராது. வெறும் Karunjeeragam மட்டும் போட்டதுனால நல்லாவே வந்து பவுட்ரு ஆயிடுச்சு. இப்போ இது நல்லா கொதிக்க விடலாங்க. இதில் இன்னுமே நல்லா கருப்பாகக்கூடிய ஒரு மூலிகையை வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக சேர்த்த போகிறோம். அது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கற்பூரவள்ளி இலை. பாருங்கள், இது ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஒரு 10 இலைக்கு மேலே நம்ம இதை அப்படியே வந்து சேர்த்தலாம். ஏன்னா இந்த இலைகளை நம்ம சாறு இறங்குனதுக்கப்புறம் இந்த இலையை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம். அதனால் நீங்கள் பிச்செல்லாம் போட வேண்டாம். அப்படியே வந்து நீங்கள் பறிச்சுட்டு வந்து பாருங்கள், இந்த மாதிரி வந்து போட்டுருங்க. இப்போ இதை நல்லா வேக விட்டுருங்க. இந்த தண்ணியில் கொஞ்சம் வெந்துச்சு அப்படின்னாலே இது சாறு வந்து நம்மளுக்கு தனியாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் இந்த இலையை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதனால் இந்த மாதிரி வந்து போட்டுருங்க. இல்லை ஒரு வேளை நீங்கள் அரைச்சி சாறாக எடுத்து சேர்க்குறதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ இலையாக வந்து அப்படியே சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் அல்லது ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் இது நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது நீங்கள் இந்த Karunjeeragam த்தோட கற்பூரவள்ளி இலையை உள்ளே போட்டிங்க அப்படின்னா நல்லா கரு கரு கருன்னு நல்ல ஒரு கருப்பு கலரில் இந்த டிக்காசன் வந்து மாறும். அதுக்கு அடுத்து 2 மாதம் வரைக்கும் உங்கள் முடியை கருப்பாக வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கேரளா சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொடி இல்லாமல் எந்த ஹேர் டையும் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பவுடரை தான் நம்ம இன்றைக்கி சேர்க்க போகிறோம். இன்ஸ்டண்ட்டாகவும் உடனே அப்ளை பண்ணுற மாதிரியும் சேர்க்க போகிறோம். இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம்.
இப்போது நம்ம போட்ட இலையை நீங்கள் பார்த்தாவே தெரியுது பாருங்கள், பச்சை கலரில் அந்த இலையை வந்து நம்ம போட்டோம். ஆனால் நல்லா அந்த கலரு ஃபுல்லாக அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே நல்லா தண்ணியில் இறங்கிருச்சு. பார்த்திங்கனாவே தெரியும், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இதை நீங்கள் அப்படியே ஓரமாக எடுத்துடலாம். அரைச்சி சேர்க்குறதா இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் அந்த தலையை மட்டும் தனியாக எடுத்துட்றேன் நான். ஏன்னா நம்ம அப்ளை பண்ணுறப்போ திப்பு திப்பாக இருக்கும் இல்லையா, அதனால் நம்ம இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன கரண்டி வச்சுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு அரை டம்ளரு தண்ணி வந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள் எப்படி வந்து வெந்துருச்சுன்ட்டு. இதையை வந்து நம்ம தனியாக எடுத்துடலாம். கண்டிப்பாக கற்பூரவள்ளியை சேர்த்துக்கோங்க. இது சேர்க்குறப்ப நல்லா வந்து உங்களுக்கு கலரு ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் நல்லா எந்த அளவுக்கு மாறிடுச்சு அப்படின்ட்டு. இப்போ இந்த அளவுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்த்திங்க அப்படின்னா இதை கீழே இறக்கிடலாம். இறக்கிட்டு நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம கீழே இறக்கிடலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம கீழே இறக்கியாச்சு. இது நல்லா பாருங்கள், தண்ணி நல்லா கருப்பு கலரில் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நீங்கள் தேவையான அளவு நீங்கள் அவுரி இலை பவுடர், இங்கே பாருங்கள் இந்த கலரில் இருக்கணும். நிறையா பேர் கேட்க வேண்டிய கேள்வி, அவுரி இலை வந்து இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்கணும், அதுதான் ஒரிஜினல் பவுடர். ஒயிட்டு கலர் மாதிரி நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது கலர் வந்து கொடுக்காது. நல்லா வந்து நாட்டு மருந்து கடையில் நீங்கள் ஆன்லைனில் போட்டாலும் சரி, கண்டிப்பாக ஒரிஜினல் பவுடராக ரேட்டு கம்மியாக கிடைக்குது அப்படின்ட்டு நீங்கள் கண்டிப்பாக கம்மியான ரேட்டில் வாங்கினீங்க அப்படின்னா கலர் வந்து கிடைக்காது. இப்போ நான் 3 டீஸ்பூன் அளவுக்கு அவுரி இலை பவுட்ரு வந்து நான் சேர்த்துருக்கேன். என்னோடய முடி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ அந்த கரெக்டாக இருக்குது பாருங்கள், 3 டீஸ்பூன் வந்து போட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த டிக்கசன் வந்து கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். நல்லா மிக்சர் பண்ணி விட்ருங்க. இதில் ரொம்பலாம் நீங்கள் ஒன்றும் சேர்க்க தேவையில்லை. ஆனால் இது ஈஸியாக ஒன் டைம்லேயே உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா மிக்சர் பண்ணி விட்டுட்டு. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு hair dye வந்து போட்டாலும் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் கம்மியான பொருளில் நிறையா பேர் மருதாணி சேர்த்தா அக்கா குளிர்ச்சி ரொம்ப வந்து சிரமமாக இருக்குது அப்படிங்கிறீங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி கருஞ்சீரகத்தோட அவரி இலையை நீங்கள் மிக்ஸ் பண்ணி போடுறப்போ உங்களுக்கு எந்த ஒரு அலர்ஜியும் வராது, நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கட்டி இல்லாமல் டோட்டலாக நல்லா கலந்து விட்டு இது கரெக்டாக நீங்கள் ஒரு மணி நேரம் மூடி வச்சுருங்க. ரொம்பலாம் வைக்கக்கூடாது. 1 மணி நேரம் மேக்ஸிமம் ஒரு அரை மணி நேரம் கூட இருந்தால் போதும். இது நீங்கள் அப்போ தான் வந்து நம்மளுக்கு உடனே அந்த ரிசல்ட்டு தெளிவாக கிடைக்கும். ஏன்னா இது தனியாக நம்ம அவரி இலையை மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால இது 1 மணி நேரம் நீங்கள் வச்சிங்கனாவே போதும், டோட்டலாக கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிரும். கலர் சேஞ்ச் ஆகிறது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த கற்பூரவள்ளியில் சாறு, கருஞ்சீரகத்தோட பவர் எல்லாமே இந்த அவரி பவுடரில் கலந்துரும். அப்போது நம்மளுக்கு இந்த கலர் வந்து இரும்பு கடாயில் கலந்து வச்சுருக்கிறப்போ இரும்பு கடாயில் இருக்கிற அந்த அயனும் வந்து சுத்தமாக கிடைக்கும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு உடனே தெளிவாக கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா போட்டு பார்த்தீங்கன்னா டைட்டாக மூடி வச்சுருங்க, காற்று போகாமல். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த கலரில் இருக்கிற இந்த hair dye வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான கரு கருன்னு ஒரு நல்ல கலருக்கு வந்து மாறிடும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். நம்ம எந்த கலரில் வந்து நம்ம கலந்து வச்சோம், எவ்வளவு சூப்பராக வந்து மாறிடுச்சு பாருங்கள். நீங்கள் சார்பாக ஒரு மணி நேரம் வந்து இந்த மாதிரி வந்து மூடி வச்சாலே போதும். இந்த அளவுக்கு நல்லா மை மாதிரி வந்து நல்லா கலர் பிடிச்சிக்கும். அது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் தலையில் அப்ளை பண்ணி ஒரு 2 மணி நேரம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் நம்ம அலசுறப்போ நல்லா ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். சரி, இப்போ வாங்க இதை எப்படி தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
தலை எப்போவுமே நீங்கள் hair dye அப்ளை பண்ணுறப்போ பஞ்சு மாதிரி இருக்கணும் முடி. ஃபஸ்ட் நாள் வந்து நல்லா வந்து குளிச்சிருங்க. குளிச்சுட்டு முடி வந்து இந்த மாதிரி அழுக்கு இல்லாமல் நல்லா பஃபியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இப்போ நான் சொல்கிற ஹேர் டையில் போட்டிங்கன்னா முடி வந்து உதிர்வு வராது, நல்லா ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். நிறைய பேர் வந்து hair dye எப்படி அப்ளை பண்ணணும்னு கேட்குறீங்க. hair dye அப்ளை பண்ணுறப்போ முடி இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்படியே வந்து போட்டால் தலையில் அப்படியே பிடிக்கிற மாதிரி இருக்கணும். ஆயில் பசை இல்லாமல் பண்ணணும். இந்த மாதிரி வந்து பாருங்கள், எனக்கு இந்த உச்சந்தலையில் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதுக்கு தான் நான் இதுக்காக தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி முடியை நல்லா வகுந்து விட்டுட்டு கையிலேயே எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த வெள்ளை முடி இருக்கு இல்லையா, அதில் வந்து இப்போ டச்சப் பண்ணி விடுங்க. நம்ம எதுக்காக குளிச்சுட்டு போட சொல்கிறோம் அப்படின்னா, ஷாம்பு சோப்பெல்லாம் போட்டு கழுவக்கூடாது. இதை அப்படியே நீங்கள் 2 மணி நேரம் தலையில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நார்மல் தண்ணியில் நல்லா அலசிடுங்க. மறுநாள் வந்து நீங்கள் ஆயில் வச்சு அடுத்த நாள் நீங்கள் வந்து ஷாம்போ சீயக்காயோ போட்டு குளிச்சுக்கோங்க. ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள். கெமிக்கல் யூஸ் பண்ணிங்கன்னா கலர் வந்து நிற்காது, போடுறதும் வேஸ்ட்டு. ஓகேங்களா? பாருங்கள், இப்போ அந்த வெள்ளை முடியில் நான் இந்த மாதிரி அப்ளை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இது ஸ்பாட்டாக எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல மட்டும் இருக்குது பார்த்தீங்களா, லைட்டாக எடுத்துகிட்டு அந்த இடத்துல மட்டுமே நீங்கள் இப்படி அப்ளை பண்ணாலே போதும். இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். போட்டது செகண்ட் நல்லா பிடிச்சிச்சு பாருங்கள், எதுவுமே வந்து உங்களுக்கு கீழே விழுகாது. இந்த மாதிரி போட்டுட்டு தலையை வந்து நல்லா 1 மணி நேரங்கிற ஒரு முடிஞ்ச அளவுக்கு 1 மணி நேரமாவது நல்லா வந்து கொண்டை போட்டுருங்க. ஊற விட்டு நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிடுங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் முடியை வந்து நல்லா சூப்பராக கரு கருன்னு ஒரே டைமில் நல்லா மாறிடும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு hair dye வீடியோவில் பார்க்கலாம். பாய்.